வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலுக்கு அன்பும் ஆதரவும் தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. தொலைஞ்சு போன விலை உயர்ந்த ஆபரணங்கள், முக்கியமான ஆவணங்கள், பொருட்கள் எல்லாம் கிடைக்க ரொம்ப எளிமையான வழி. ஒரே ஒரு பொருள் போதும். அது என்ன? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நம்ம வீட்டில் ஒரு பொருள் ஞாபகம் மறதியாக எங்கேயாவது வச்சிருவோம். அப்புறம் எங்கே வச்சோம்னே ஞாபகம் வராது. சில சமயம் முக்கியமான பொருள் காணாமல் போயிருக்கும். நம்ம வீட்டில் சில முக்கியமான பொருள், அதாவது தங்க வெள்ளி ஆபரணங்கள், ஆஃபீஸ் ஃபைல்ஸ், வீட்டு பத்திரம், ஏன் நம்ம படித்த சர்டிஃபிகேட் கூட தான் நமக்கு தேவைன்னு எடுக்க போனால் அங்கே இருக்காது. நம்ம எப்போ வைக்கிற இடத்துல தான் வச்சுருப்போம். ஆனால் தேட போனால் அங்கே அந்த இடத்துல அது இருக்காது. அப்புறம் தேட ஆரம்பிப்போம் பாருங்கள், வீடே ரெண்டாயிரம். வீடே தலைகீழாக புரட்டி போட்டாலும் தேடினாலும் சில சமயம் கிடைக்காது. இதனால் வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை தான். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சகோதர சகோதரிக்குள்ள, அப்பா அம்மா பிள்ளைகள்னு இப்படி பிரச்சனையாக தான் இருக்கும். சில சமயம் நமக்கு இந்த மாதிரி நேரத்தில் தான் எல்லார் மேலே சந்தேகமும் வரும். இவன் எடுத்திருப்பானோ, அவன் எடுத்திருப்பாளோ இப்படின்னு தேடி தேடி சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு நம்ம டயர்டாயிடுவோம். அப்புறம் என்னடா அது சோதனைன்னு நம்மளே அசந்து போயிடுவோம். கொஞ்ச நாளில் சரி விடு, எங்கே போய் தேடுறேன்னு தேடுறத விட்டுருவோம். சில சமயம் நம்ம வெளியில் போகிற இடங்களை கூட காணாமல் போயிருக்கோம். நம்ம முக்கியமான சர்டிஃபிகேட், ஆஃபீஸ் ஃபைல்ஸ், ஆவணங்களாக இருந்தால் நம்ம எதிர்காலமே கேள்விக்குறிதான். இந்த மாதிரி நேரங்களில் தான் நம்மளை காப்பாற்ற வருவா. யாருன்னு பார்க்குறீங்களா? சாட்சாத் நம்ம அரைக்காசு அம்மன் தான். அரைக்காசு அம்மன் கோவில் புதுக்கோட்டையிலையும் சென்னையிலையும் இருக்குது. புதுக்கோட்டையில் திருக்கோவர்ணத்தில் இருக்குது. ஸ்ரீ பிரகதாம்பாள் கோவிலில் இருக்குது. சாமி பேர் கோக்கனேஸ்வரர், அம்மன் பிரகதாம்பாள்.
பிரகதாம்பாள் அம்மன் தான் அரைக்காசு அம்மன்.
சென்னையில் வண்டலூரில் ரத்னமங்கலத்தில் இருக்கிற லக்ஷ்மி குபேரன் கோவிலில் தனி சன்னதியாக இருக்குது. அரைக்காசு அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவ.
நம்மளோட எந்த பொருள் தொலைஞ்சாலும் அது உடனே கண்டுபிடிச்சி கொடுத்துருவா. அரைக்காசு அம்மனை மனமுருகி நீ தான் அந்த பொருளை தேடி தரணும்னு வேண்டிக்கங்க.
கொஞ்சம் வெல்லத்தை எடுத்து வச்சுட்டு தேட ஆரம்பிங்க. நிச்சயமாக அந்த பொருள் அவன் உங்களுக்கு தேடி கொடுத்துருவா. வெல்லம் அவங்களுக்கு ரொம்ப இஷ்டம்.
வெல்லத்தில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அரைக்காசு அம்மனை வேண்டிட்டு தேட ஆரம்பிங்க.
அப்புறம் பொருள் கிடைச்சோன்னே அந்த வெல்லத்தை நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுங்க.
அந்த பிரசாதத்தை இதுதான் அந்த ஒரே ஒரு பொருள், வெல்லம்.
அரைக்காசு அம்மன் கோயிலில் அரைக்காசு நாணயம் கிடைக்கும். அது கிடைச்சா
வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க.
நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில் கிளம்போது சாமி கும்பிட்டு கிளம்போது அரைக்காசு அம்மனையும் கும்பிட்டு கிளம்புங்க. வீட்டு பொருளும்
நீங்கள் கொண்டு போகிற உடைமைகளும் பத்திரமா இருக்கும்.
வீட்டிலேருந்து வெளியில் கிளம்போது வராகரையும் கும்பிட்டுட்டு கிளம்பலாம். இதை பற்றின வீடியோவை நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வராகரையும் அரைக்காசு அம்மனையும் கும்பிட்டுட்டு கிளம்புங்க. போகிற வேலையில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பயணமும் சிறப்பாக இருக்கும். அரைக்காசு அம்மனுக்கு போற்றி போற்றி. நல்லதே நடக்கும். எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் செஞ்சு ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.